ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக நம்ம சேனலில் மண்சட்டி எப்படி செய்கிறதுன்ற வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் நிறைய பேர் மண்சட்டி சீக்கிரம் உடஞ்சி போகுதுன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ மண்சட்டி உடஞ்சி போகாமல் அது எப்படி கரெக்டாக பக்குவப்படுத்தி எடுக்கிறதுன்ற கம்ப்ளீட் ப்ராசஸோட ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்னும் இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை செக் பண்ணிக்கோங்க.
இதுதான் மண் சட்டி பழக்குவது.
அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த மண் சட்டி எப்படி பழக்கணும்? அடுப்பில் வச்சா அநேகருக்கு சில பேருக்கு சந்தேகத்தில் இருக்குது. சட்டி முதல்ல அடுப்பில் காய வச்ச உடனே வெடிச்சிடும்னு சொல்லினா, அதனால மண் சட்டியை எப்படி முதல்ல அடுப்பில் வச்சு வெடிச்சாமல் இருக்கா, எப்படி முதல்ல அதை பழக்கணும்னு சொல்லிட்டு அதை முதல்ல நாங்கள் செய்து காட்டிட்டு அதன் பிறகு நமக்கு அடுப்பில் வச்சு மண் சட்டியில் வச்சு நமக்கு செய்யலாம். முதல்ல இந்த மண் சட்டி புதுசாக இருக்கிறதுனால அதில் மண் வாடை இருக்கும், மண் நாட்டம் இருக்கும். அதனால முதல்ல அதை தண்ணியில் கழுவ போகிறேன். முதல்ல தண்ணி எடுத்து இதை கழுவணும், நல்லா கழுவணும். இப்போ பார்த்தா சட்டியை கழுவியாச்சு. சட்டியை கழுவி அதில் இருந்து கொஞ்சம் தண்ணி, இதில் இருந்து தண்ணி கொஞ்சம் இதாக அந்த தண்ணியை தூர ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு தூர மாற்றிட்டு கொஞ்சம் எண்ணெய் தடவணும். தேங்காய் எண்ணெய் சுற்றிலும் தடவணும், எண்ணெய் தடவணும். கோகோனட் ஆயில் இதை கொஞ்சம் இதில் இந்த சட்டியில் இப்படியே நம்ம ஊற்றி இந்த இதை எங்கே அந்த தண்ணி இந்த ஆயில் எங்கே படிய அளவுக்கு நம்ம இதை தடவி கொடுக்கணும். சட்டி ஃபுல்லாக தடவி கொடுக்கும்போது அந்த மண் வாசனை இருக்காது. குழம்பு வச்சா அடியில் பற்றாது. அடியில் சில சட்டின்னா வெடித்தோம் அடியில் அது அப்படியே பிடிச்சிடும், அடி பிடிச்சிடும். இப்படி நம்ம செய்தால் இதில் ஒன்றும் வராது, எந்த பாதிப்பும் இருக்காது, குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். இனி இது எப்படி பழக்கணும்னா இனி நாங்கள் இனி தான் காட்ட போகிறோம். அடுப்பில் முதல்ல அடுப்பு பற்ற வச்சா போகிறோம். அடுப்பு பற்ற வச்சு அடுத்து தண்ணி ஊற்றி அதை நம்ம வைக்கணும். விறகு அடுப்பில் சட்டியை நாங்கள் இப்போ தூக்கி அடுப்பில் வைக்க போகிறோம். இனி அடுப்பை பற்ற வச்சணும். போகிறோம். தீ எரியுது.
நம்ம தண்ணி ஊற்றி நம்ம மண் சட்டி பழக்கிய விதத்தை ஒரு தண்ணி விறகு அடுப்பில் வச்சு தண்ணி ஊற்றி, அதாவது எண்ணெய் தடவி வச்சு தண்ணி ஊற்றிருக்கேன். ஆனால் எண்ணெய் தடவினாலும் தண்ணி நம்ம விறகு அடுப்பு பற்ற வச்சு விறகு அடுப்பு அப்படியே வச்சுட்டு இருந்தால் அது சட்டி வெடிக்க உள்ள வாய்ப்பும் இருக்கும். அதனால அந்த தண்ணி அது கொஞ்சம் அது சூடாகி தண்ணி சட்டி சூடாகி கொஞ்சம் அப்படி வர டைமில் வந்ததும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்ம அடுப்பை பற்ற வச்சு சட்டி பழக்கிடலாம்.